அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami Meenavan பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா வீடியோ போட்டிருப்போம், நான் அதில் பேசுகிற மாதிரி எதுவும் போட்டிருக்க மாட்டேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு அண்ணன் வந்து நெத்திலி சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த அண்ணன் வந்து நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, தம்பி நெத்திலி எனக்கு கொஞ்சம் சேல்ஸ் பண்ணி கொடுறா அப்படின்னு சொல்லி. அவங்கக்கிட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ இருந்துட்டு அதில் அஞ்சு கிலோ நம்ம ஸ்டேட்டஸ் போட்டோம், அஞ்சு கிலோ வித்தாச்சுன்னு பத்து கிலோ மட்டும்தான் இருக்குது நெத்திலி. கிலோ ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மி, என்னைய கேட்டால் ரொம்ப கம்மி. ஏன்னா முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி ஐம்பது, நானூற்றம்பது, அறநூறுவா முடிய நெத்திலி போயிட்டுருக்கு. ஆனால் இது வந்து கருப்பு நெத்திலி தான், இது வந்து கோபா நெத்திலி கிடையாது. ஆனால் கோபா நெத்திலி கலந்து கிடக்கு. சரியா? இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நெத்திலி நல்லா தெளிவாக இருக்குது. சரியா? நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த பின்னாடி தான் அந்த காய போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. சரியா? பத்து கிலோ இப்போ நம்மகிட்ட இருக்குது. ஆனால் இதோட ரேட் வந்து இரநூத்தம்பது ரூபா. சரியா? இது போக உங்களுக்கு யாருக்காச்சும் எக்ஸ்ட்ரா வேணும்னா ரேட்டுகள் மாறலாம். சரியா? ஏன்னா இது வந்து ரேட் வந்து கம்மி. வேறு நெத்திலி உங்களுக்கு, அதாவது இந்த ஸ்டாக்கு முடிய வேறு ஸ்டாக் நம்ம எடுக்கிறோம், அதுக்கு விலை எப்படி போகுதுன்னு தெரில. ஒரு ஐம்பது ரூபா கூட இருக்கலாம், ஒரு நூறுரூவா கூட இருக்கலாம். ஆனால் நெத்திலி தெளிவாக இருக்கும். சரியா? உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நம்ம பதினஞ்சு கிலோவில் நம்ம அஞ்சு கிலோ விற்றாச்சு. சரியா? பத்து கிலோ மட்டும்தான் இருக்குது பார்த்துக்கோங்க நெத்திலி இப்போ நம்மக்கிட்ட. இதான் கருப்பு நெத்திலின்னு சொல்லுவோம். நெத்திலி நல்லா தெளிவாகவே இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது நெத்திலி என்ன வைக்கிறாலும் சரி, வெண்ணி தண்ணியில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு திருப்பு அலசினாலே பேரும். அதாவது இதில் வந்து பருசும் கிடக்கு, பொடிசும் கொஞ்சம் கலந்து கிடக்கு. சரி, அதனால தான் இதை நாங்கள் கருப்பு நெத்திலின்னு சொல்கிறோம். சரியா? பரு நெத்திலியும் கிடக்கு. நான் அந்த காட்டுறேன் பாருங்கள் சைஸு. அதே மாதிரி கோபா நெத்திலியும் இதில் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா தான் கிடக்கு, பெரிய நெத்திலி கலந்து தான் கிடக்கு. சரியா? நல்லா தெளிவாகவே இருக்குது பார்த்துக்கோங்க. உங்கள் யாருக்காச்சும் நெத்திலி வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன். சரியா? நீங்கள் உங்களுக்கு வேணுன்றதை ஆர்டர் பண்ணிக்கலாம். சரியா? நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பார்த்துக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது, இது ரெண்டும் கலந்து தான் இந்த இருக்கிற நெத்திலியில் எல்லாமே அப்படி தான் கிடக்கு. சரியா? அதனால் நம்ம இதை வந்து பொடி சைஸாக இருக்கிறனால தான் இந்த சின்னது இது கூட சேர்ந்து வரனால தான் கருப்பு நெத்திலி விலை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரியா? அதனால் பார்த்துக்கோங்க. இந்த சின்னது அதிகமாக அதில் கிடக்கு. இந்த பருசு வந்து இதில் வந்து கொஞ்சம் க எப்படியுமே இப்போ ஒரு இது எடுத்துக்கிட்டீங்க, ஒரு கிலோ இப்போ மேக்ஸிமம் நம்ம கிட்டேருந்து வாங்குறீங்கன்னா இந்த கருவாடு எப்படியுமே ஒரு பத்து ஒரு பதினஞ்சு கருவாடு கிட்டே உங்களுக்கு விழுந்துடும் பரும் சைஸில்.